Dhoni Cricket-ல இருந்து எப்போது ஓய்வு பெற போகிறாரு என்ற கேள்விக்கு அவரே பதிலளிச்சிருக்காரு. இதை கேட்ட ரசிகர்கள் நெகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அப்படி என்ன சொன்னார் என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தனது முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக விளையாடுச்சு. அந்த போட்டிக்கு முன்னதாக சிஎஸ்கே அணியின் மூத்த வீரர் தோனி தனியார் சேனலுக்கு பேட்டியளித்தார். அந்த பேட்டியில் சிஎஸ்கே அணிக்காகத்தான் எத்தனை ஆண்டுகள் வேண்டுமானாலும் ஆடுவேன் என்றும், சக்கர நாற்காலியில் இருந்தாலும் அவர்கள் என்னை இழுத்து செல்வார்கள் என கூறியிருக்காரு. அவரது பேச்சு சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருது. தோனி ஓய்வு பெறப்போவதாக தகவல்கள் பரவி வரும் நிலையில் இவ்வாறு பேசியிருக்காரு தோனி. சிஎஸ்கே ரசிகர்கள் தோனியின் பேச்சை நெகிழ்ச்சியுடன் பகிர்ந்து வராங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக இரண்டாயிரத்தி எட்டு முதல் விளையாடி வராரு தோனி. இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை சுமார் பதினைந்து ஆண்டு காலம் அவர் சிஎஸ்கே அணியின் கேப்டனாக செயல்பட்டிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் அவர் கேப்டன் பதவியிலிருந்து விலகினார். ஆனால் தொடர்ந்து சிஎஸ்கே அணியின் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக அவர் இடம்பெற்று இருக்கார். நாற்பத்தி மூன்று வயதான நிலையிலையும் அவர் சிஎஸ்கே அணிக்காக தற்போது விளையாட இருக்கார். அவர் இந்த முறை ஐபிஎல் தொடரில் பங்கேற்பதற்காக சென்னை வந்தபோது அவர் அணிந்திருந்த உடையில் மோர்ஸ் கோடு எனப்படும் ரகசிய மொழியில் இதுவே எனது கடைசி முறை என குறிப்பிடப்பட்டிருந்தது. அதனால் தோனி இந்த ஆண்டுடன் ஓய்வு பெறப்போகிறாரா என்ற கேள்வி சிஎஸ்கே ரசிகர்கள் மத்தியில் எழுந்து வருது. நாற்பத்தி மூன்று வயதாகும் நிலையில் அவர் ஓய்வு பெறுவது சரியான முடிவாகவே இருந்தாலும் ரசிகர்கள் அதை ஏற்க தயாராக இல்லை. இந்த நிலையில தான் தனியார் சேனலுக்கு அளித்த பேட்டியில் தோனி இது பற்றி பேசியிருக்காரு. நான் சிஎஸ்கே அணிக்காக எத்தனை ஆண்டுகள் வேண்டுமானாலும் விளையாடலாம், அது எனது அணி, நான் சக்கர நாற்காலியில் அமர்ந்திருந்தாலும் அவர்களை இழுத்து செல்வார்கள் என சிரித்தபடியே சொல்லியிருக்காரு. தோனி இதை ஒரு நகைச்சுவை போல பேசியிருந்தாலும் தோனி ரசிகர்கள் இதனை நெகிழ்ச்சியுடன் ஷேர் செஞ்சுட்டு வராங்க.